லவ் தஆமல்த மஅல் ஹபீஸி பிஹுப்ஸின், நீ கேவலமானவனுடன் கேவலமான நடத்தையை கொண்டு நடந்தால், வமஅல் கத்தாபி பிகதிபின், பொய்க்காரனுடன் பொய்யை கொண்டும், வமஅல் ஹாயினி பிகதரின், ஏமாற்றுக்காரனுடன் ஏமாற்றம் மோசடி தன்மையை கொண்டும், வமஅ ஸய்யிஇ பிசூஇன், தீங்கிழைப்பவன் கெட்டவனிடம் நீ கெட்ட குணத்தை கொண்டும் நடந்தால், லவ் தஆமல்த, நீ நடந்தால், லஇஜ்தமஅத ஃபீக, உன்னிடம் ஒருங்கிணைந்து விடுகின்றது, குல்ல சிஃபாதி ஸய்யிஆ, மேலுள்ள அவனவனிடம் இருக்கும் அனைத்து கெட்ட தீய கேவலமான பண்புகளும் உனக்குள் ஒருங்கிணைந்து விடுகின்றது. வஅஸ்பஹ்த அஸ்வஉ மின்ஹும், நீயோ அந்த நிலைமையில் அவர்களில் ஒவ்வொருவனை விட மிக கேவலமானவனாக மிக இழிவானவனாக மாறிவிடுகின்றாய். எனவே ஃபகுன் அந்த கமா அந்த, எனவே நீ எப்படி நடப்பாய் என்பதை நீதான் கவனிக்க வேண்டும். நீ எப்படி நடக்கின்றாயோ அப்படியே நடந்து கொள். வஜஸாஉக இன்தல்லாஹ், உனது கூலியோ அல்லாஹ்வின் பக்கம் இருக்கின்றது. எனவே வாழ்க்கையில இவன் எனக்கு இப்படி நடந்தான், அவனுக்கு நான் இப்படிதான் பலி கொடுப்பேன், இவனை மாதிரி ஆட்கள் எல்லாம் இப்படிதான் பேச வேண்டும் என்று இல்லாமல், நமக்கு விஷத்தையே கொடுத்தாலும் மற்றவர்களுக்கு தேநீரை கொண்டு போய் சேர்க்கும் நல்ல குணம் படைத்தவர்களாக நாம் ஆக வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.